நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு, குறிப்பாக இந்த U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ் கட்டாய தேர்வு, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இந்த தமிழ் கட்டாய தேர்வு, இந்த தமிழ் கட்டாய தேர்விற்கு நம்ம என்ன செய்யறோம், ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீயா ஆன்லைன் டெஸ்டாக ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். ஸோ இதனுடைய தேதி என்று சொல்லி பார்க்கும் பொழுது பிப்ரவரி இரண்டு, பிப்ரவரி இரண்டுல வந்து பாத்தீங்கன்னா இரவு, சரிங்களா, இரவு நம்ம அப்லோட் பண்ணிடுறோம். உங்களுடைய ஃப்ரீ டைம்ல நீங்க தேர்வு எழுதி கொள்ளக்கூடிய அளவிற்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நூறு வினாக்கள் உள்ளடக்கிய கொஷின் அண்ட் ஆன்சரா இந்த தேர்வை நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கொடுக்குறோம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நம்ம ப்ராக்டிஸ் இது கொடுத்துருக்கிறத முழுமையாக தொகுத்து இந்த தேர்வை நீங்க எதிர்கொள்கின்ற பட்சத்துல நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கக்கூடிய அளவிற்கு நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நம்ம உருவாக்கிறோம். அது போக மேஜரை பொறுத்த வரைக்கும் பேப்பர் டூ தமிழ் மேஜரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மூன்று முழு மாதிரி தேர்வுகளானது நம்ம கொடுக்க போறோம். Full model test, full model test வந்து நம்ம என்ன செய்ய போறோம், மூன்று தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்க போறோம். ஸோ அந்த மூணு டெஸ்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி ஒண்ணு, சரிங்களா, பிப்ரவரி ஒண்ணுல ஒண்ணு கொடுக்க போறோம், இரண்டுல ஒரு தேர்வு, மூன்றுல ஒரு தேர்வுன்னு சொல்லி மூன்று தேர்வுகள் நம்ம ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுக்க போறோம். ஸோ அந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டுமே நம்ம ஃப்ரீயா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல நீங்க எழுதிக்கிறக்கூடிய அளவிற்கு இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதுல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் சொல்லி பார்க்கும் பொழுது ஆல்ரெடி வந்து உங்களுக்கு நம்ம ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட ப்ராக்டிஸ் கொடுத்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா யூனிட் வைஸா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த யூனிட் வைஸ் டெஸ்ட் உங்களுக்கு முடிஞ்சோன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு இனியும் பயனுள்ளதாக இருக்கும். இங்க கொடுத்துருக்கக்கூடிய தகவல்களை தொகுத்து நம்ம ஒரு மாடல் டெஸ்ட் எழுதும்போது நம்மளுடைய மதிப்பெண் எவ்வளவு என்பதை நம்ம என்ன செய்யலாம், எளிமையாக தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இதை என்ன செஞ்சுக்கலாம், ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த வழிமுறையானது உங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். சோ அது மட்டும் இல்லாம இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும், ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மொபைல் ஆப்ஸோட லிங்க், மொபைல் ஆப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், இந்த டெஸ்ட் கொடுக்குறோம். மொபைல் ஆப்ஸோட லிங்க் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய மொபைல் ஆப்ஸ் லிங்கை யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நீங்க பிளே ஸ்டோர்ல போய் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் சொல்லி வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்றீங்க, டைப் பண்ணீங்கன்னா நம்மளுடைய ஆப்ஸ் வந்துடும். ஸோ இந்த ஆப்ஸை வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யலாம், இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிட்டு இந்த ஆப்ஸ்ல தான் நம்ம என்ன செய்ய போறோம், டெஸ்ட் எழுத போறோம்.
இந்த ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டாட் இருக்கும். ஸோ இந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட்னு ஒரு ஃபோல்டர் கிளிக் ஆகும். ஸோ அந்த ஃபோல்டர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெஸ்ட்டை என்ன செய்ய போறோம், உங்களுக்கு கொடுக்க போறோம். இங்க போய் ஒவ்வொரு ஆசிரியர்களுமே எழுதிக்கலாம். ஒன்றாம் தேதிங்கும் போது இரவுல உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். இரண்டாம் தேதி இரவு, மூன்றாம் தேதி வந்து காலையில உங்களுக்கு கொடுத்தது. ஏன்னா அடுத்த நாள் நம்மளுக்கு எக்ஸாம் வந்துருது. ஸோ இந்த டைமிங்கை பொறுத்து நம்ம என்ன செஞ்சிருவோம், மூன்று தேர்வு. ஸோ இந்த மூணு தேர்வுமே கொடுத்து நம்மளுடைய யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள், ஸோ யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிடும், அதனுடைய லிங்க் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துரும். ஸோ யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க போய் டெஸ்ட் எழுதுனாலும் எழுதிக்கலாம். இல்ல மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு மொபைல் ஆப்ஸ்ல போய் நீங்க எழுதுற மாதிரி இருந்தாலும் சரி எழுதிக்கலாம். ஸோ இந்த தேர்விற்கு நீங்கள் செய்ய வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா நம்ம யூடியூப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். அல்லது இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன், அது மட்டும் இல்லாம இதற்கு முன்பு கொடுத்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல மொபைல் ஆப்ஸோட லிங்க், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், டெலிகிராம் இதனுடைய லிங்க் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம லிங்க் அதுல ஷேர் பண்ணுவோம். ஸோ அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்துல நீங்க மொபைல் ஆப்ஸை யூஸ் பண்றீங்கன்னா வேற எதையுமே ஃபாலோ பண்ண வேண்டாம். ஒவ்வொரு நாளுமே மொபைல் ஆப்ஸ்ல போய் அந்த கொஸ்டினை யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு மொபைல் ஆப்ஸ் யூஸ் பண்ண முடியல, தெரியல சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், யூடியூப்பை ஃபாலோ பண்ணிருங்க. யூடியூப்ல நான் டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் கொடுத்துருவேன். ஸோ அந்த லிங்கை நம்மளுடைய சோசியல் மீடியாலையும் நம்ம என்ன செஞ்சிருவோம், ஷேர் பண்ணிடுவோம். அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்துல இங்க கொடுக்கக்கூடிய இந்த மூன்று தேர்வு, அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இதையும் நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு நம்ம நானூறு மிக முக்கிய வினா விடைகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எடுத்திருக்கோம். அதனுடைய ப்ராக்டிஸும் கொடுத்துருவோம். இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு கவலையே வேண்டாம், வேற எதையுமே பார்க்க வேண்டியதில்லை. அது போக நம்ம கொடுக்கக்கூடிய மூன்று முழு மாதிரி தேர்வும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சோ மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் ஏதாவது இருக்கின்ற பட்சத்திலும் சரி, உங்களுடைய கருத்திற்கும் நமது சுபிக்குழுவை நீங்கள் நினைச்சலாம், தொடர்பு கொண்டு சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். சோ கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தேர்வுமே உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவுல, அது மட்டும் இல்லாம இறுதி கட்டத்துல நீங்கள் திருப்புதலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய மதிப்பெண் எவ்வளவு, நான் அடுத்த தேர்வு எழுதக்கூடியதுல உங்களுடைய மதிப்பெண் எவ்வளவு வரும்ங்கிறதையும் நம்ம என்ன செய்யலாம், ஒரு நம்மளை சோதித்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு சுபிக்குழு ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.